Hi, hello, welcome to Third Eye Reports. இப்போ நம்ம பார்க்க போகிறது கார்த்திக் கட்டாமணி இயக்கத்தில் ரவி தேஜாவின் ஆக்ஷன் நடிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய ஈகல் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்துல ஹீரோவா ரவி தேஜா நடிச்சிருக்காரு. ஹீரோயினா அனுபமா பரமேஸ்வரன் நடிச்சிருக்காங்க. மற்றும் காவ்யா தாப்பார், வினய்ராஜ், நவதீப், ஸ்ரீனிவாஸ் அவசருலா, மது, அஜய் கோஸ் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபி காமில் புலோச்சி பண்ணியிருக்காங்க. எடிட்டிங் கார்த்திக் கட்டாமணி பண்ணியிருக்காரு. வாங்க இப்ப இந்த படத்தோட கதை என்னன்னு பார்ப்போம். ரவி தேஜா சகாதேவ் அப்படிங்கிற கேரக்டர்ல மிக பிரமாதமா நடிச்சிருக்காரு. இவர் தலக்கோணால ரா காட்டனை பயிர் பண்ணி விளைய வைக்கிறாரு. இவரை பத்தி ஒரு ஆர்டிக்கல் எழுதுறாங்க நம்ம ஹீரோயின் அனுபமா. அந்த ஆர்டிக்கல்ல இந்த வகையான காட்டனுக்கு ஐரோப்பால நல்ல மார்க்கெட் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க எழுதுற அந்த ஆர்டிக்கல்னால இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து வருது. ஏன்னா சகாதேவ் டெரரிஸ்ட் தேடிக்கிட்டு இருக்க ஒரு மோஸ்ட் வாண்டட் பர்சன் அப்படின்னு சொல்லி தெரிய வருது. யார் இந்த சகாதேவ்? எதற்காக இவரை இத்தனை பேரு தேடுறாங்க? இவர் இங்க தலக்கோணால என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கறதான் இந்த படத்தினுடைய முக்கியமான கதையா இருக்கு. இந்த படத்துல ரவி தேஜா அவருடைய கம்ஃபர்ட் ஜோனை விட்டுட்டு முதன் முறையாக கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடிச்சிருக்காரு. அவருடைய பாடி லாங்குவேஜ், டயலாக் டெலிவரி, கெட்டப்னு எல்லாமே வேற லெவல்ல இருக்குங்க. லவ் சீன்ஸ்ல எல்லாம் மிக அழகா கனெக்ட் பண்ணியிருக்கிறாரு இயக்குனர். அஜய் கோஷோட காமெடியும் மிக அழகா அமைஞ்சிருக்கு. ஹீரோயின் காவ்யாவோட லவ் சீன்ஸ் எல்லாமே படத்தோட ரொம்ப நல்லாவே ஒத்து போகுதுன்னு சொல்ல முடியும். ஆக்ஷன் கொரியோகிராஃபி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கைதட்டலை கொடுக்கலாம். ஆக்ஷன் சீன்ஸ்ல எல்லாம் ரொம்ப அழகா ஷூட் பண்ணியிருக்கிறாரு சினிமாட்டோகிராஃபர். தெலுங்கு சினிமாவில் நிறைய படம் வந்திருந்தாலும் இந்த படம் டெக்னிக்கலா செமையா இருக்குன்னு தான் சொல்லணும். படத்தோட சாங்ஸ் மற்றும் பிஜிஎம் எக்ஸலண்டா பெர்ஃபார்ம் ஆயிருக்கு. மொத்தத்துல படம் எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு புதுமையான கதையை கையில் எடுத்திருந்தாலும் மிக நேர்த்தியாக டயலாக் டெலிவரி, ஆக்ஷன், ஃபைட்டுன்னு குடும்பத்தோடு சென்று பார்க்கக்கூடிய படமா தான் இருக்கு. இந்த மாதிரி சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தேர்ட் ஐ ரிப்போர்ட்ஸை பாருங்க. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.